அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
கையில் ஒரு எருமை பிடிச்சிருக்கிறேன், அதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஆமாங்கண்ணா, நல்ல பிரம்மாண்டமான சைஸில் ஹரியானா எருமைங்க.
சரிங்கண்ணா.
மூன்றாம் ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டு நேரம் சேர்த்து 20 லிட்டரு டெய்லியும் இப்போ பால் கறக்கிற எருமைங்கண்ணா.
ஒரு நேரம் 10 லிட்டருங்க.
ஆமாங்க, நேரம் 10 லிட்டருங்கண்ணா. நல்லா பண்ணையிலேயே இருந்த எருமைங்கண்ணா இது.
இல்லை தவிடு தீனிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்களா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா. மேய்ச்சல் எல்லா இதுக்கும் உகந்த எருமைங்க.
சரிங்க.
நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா செட்டாகி வந்த எருமைங்கண்ணா.
இப்போ நம்ம கிளைமேட் செட் ஆகிக்குங்க.
செட்டாகி இருந்து இப்போ 2 வருஷமாக 3 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கிற எருமைங்கண்ணா இது.
ஓ சரி சரி.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மூக்கவுறு கூட இல்லை, வெறும் முவரையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குணத்தில் இருக்குது.
எதுவும் மூக்கடமும் குத்துலீங்க.
இல்லைங்க இல்லைங்க, நல்ல சூர், நல்லா ஜாதிங்கண்ணா அது.
நல்லா சுருள் கொம்புங்க. என்ன ப்ரீடுங்க?
ஹரியானா ப்ரீடுங்கண்ணா, ஹரியானா எருமைங்க.
ஹரியானா. ஹரியானா முறாங்களா?
ஆமாங்கண்ணா,
நல்லா மேயுது வருங்க. நல்லா இப்போவே நல்லா மேயுது வருங்க.
ஹெரியா நல்லா அருமையாக மேய்ங்கண்ணா.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. காம்பு நல்ல காம்புங்களா?
ஆ நல்ல காம்புங்கண்ணா.
பரவாயில்ல.
பெருந்தமுறு உள்ளதுங்கண்ணா.
சரிங்க
நல்லா கறவைக்கு பார்த்தீங்கன்னா யாருனாலும் கறந்துக்கலாங்க. பூங்காம்புங்க.
சரிங்க.
நல்லா உக்காந்தோம்னா 10 நிமிஷத்தில் இப்போ கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாங்கண்ணா.
பரவாயில்ல. இது காம்பு நல்லா பூங்காம்புங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு?
பூங்காம்புங்கண்ணா. ஆனால் இன்னும் ஒரு 15 நாள் பக்கம் ஆகுங்கண்ணா.
15 நாள் ஆகுங்க.
ஆ இன்னும் நல்லா பலூன் மாதிரி மடி வருங்க.
மடி வருங்களா? சரிங்க.
பார்த்தீங்கன்னா மாடு அந்த அளவுக்கு சிந்து மாடோட நல்லா மடி வருங்கண்ணா இது.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. ஹரியானா முறான்னு சொல்கிறீங்கன்னா நம்ம ஏரியா எருமைக்கு ஹரியானா முரா எருமைக்கு என்ன வித்தியாசம்ங்க?
ஆனால் கறவை தாங்கண்ணா வித்தியாசங்க.
சரிங்க
ரெண்டாவது எருமை சைஸ்லேயும் சரிங்க, கறவையிலையும் சரிங்க, குவாலிட்டிலையும் சரி நல்லா இருக்குங்க.
சரிங்க. என்ன கறவை அப்படின்னா நம்ம ஏரியா எருமையில் அவ்வளோ கறவை வராதுங்களா?
ஆனால் அவ்வளோ வராதுங்கண்ணா. 20 லிட்டரு கறக்கிற நம்ம ஏரியா பெரும்பாலும் இல்லாமல் இருக்காதுங்கண்ணா.
சரிங்க.
பெரும்பாலும் இல்லைங்கண்ணா. ஹரியானான்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஆமாங்கண்ணா, நார்மல் அதே தாங்கண்ணா.
இல்லை ரொம்ப நாளைக்கு கறக்குங்களா எப்படிங்க?
ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா 2200 to 2400 litre பால் கறக்குங்கண்ணா. இப்போ ஒரு ஈத்துக்குங்கண்ணா
ஒரு ஈத்துக்கு. பரவாயில்ல. அப்படிங்கும்போது நம்மளுக்கு லாபகரமாக பண்ணி கொண்டு போக முடியும்.
நல்ல லாபம் வருங்கண்ணா.
லிட்டரு எல்லாம் எவ்வளோக்கு போகுதுங்க பால்?
ஆனால் லிட்ரு இப்போ நம்ம நார்மல் லிட்ரு 60 ரூபாய்க்கு குறையில்லாமல் கொடுக்கலாங்கண்ணா.
60 ரூபாய்க்கு வரலாம்.
60 ரூபாய்க்கு குறையில்லாம ஊற்றலாங்க.
70 ரூபா 80 ரூபா சொல்கிறாங்க. 60 ரூபாய்க்கு கொடுத்தாலும் கட்டுப்படி ஆகுங்க.
60 ரூபாய்க்கு கொடுத்தாலே கட்டுப்படி ஆகுங்கண்ணா.
ஏன்னா 1200 பால் ஊற்றிக்கலாம்.
தாராளமாக ஊற்றலாங்க.
தப்பு இல்லைங்க. அப்படி கொஞ்சம் சுற்றி காட்டுங்க.
ம்
அப்படி சுற்றி காட்டுங்க. எருமை
பாருங்க
எருமை என்ன விலைன்னா கொடுக்கலாமுங்கண்ணா?
அண்ணா, 1,55,000 விலை சொல்கிறேங்க.
சரிங்கண்ணா. என்ன விலை வந்தால் கொடுக்கலாங்கண்ணா?
அனுசரித்து கொடுங்க அண்ணா. 5 ரூபா குறைச்சி கொடுக்கலாங்கண்ணா.
1.5 கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
தொடர்பு கூட அனுசரிச்சு கொடுக்கலாங்களா? தமிழ்நாட்டுல ஜாயிண்ட் வாடகையில் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கண்ணா.
தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
உங்களுடைய ஊருங்கண்ணா?
அண்ணா சங்ககிரிங்க, சேலம் மாவட்டங்க.
சரிங்க சரிங்க.
சங்ககிரி பக்கத்தில் வைகுந்தங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
KMR cattle farm ஜெகதீஷுங்க.
சரி. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா 9344010348ங்க.
சரிங்க சரிங்க.
இன்னொரு நம்பர் இருக்குதுங்க, 6382060073ங்க.
அதே சொல்லுங்க. தொடர்பு கூட அனுசரிச்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக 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 கொடுக்கலாம்.
நன்றிங்க.
நன்றிங்கண்ணா, நன்றிங்க.